ஓசூர் அருகே நாகமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட விவசாய நிலங்களை ஒன்பதாவது பத்தாவது சிப்காட்டிற்கு நிலம் எடுப்பதற்கு பீஸ் கமிட்டி மீட்டிங்கு விவசாயிகள் வெளிநடப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை வட்டம் நாகமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட விவசாய நிலங்களை ஒன்பதாவது பத்தாவது சிப்காட் நிலத்திற்கு நிலம் எடுப்பதற்கான பீஸ் கமிட்டி கூட்டம் நடைபெறுவதற்கு விவசாயிகள் வரவைத்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் அங்கு காலை எட்டு மணி முதல் பனிரெண்டு மணி வரை எந்த ஒரு அதிகாரிகளும் வராததால் விவசாயிகள் வெளிநடப்பு. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாகமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் சுமார் ஆயிரத்தி நூத்தி பத்து ஏக்கர் நிலம் சிப்காட் அமைப்பதற்கு தமிழக அரசு நிலம் எடுக்க உத்தரவிட்டிருந்தது, பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் நூத்தி அறுபத்தி ஏழு நாட்கள் விவசாயிகள் காத்திருப்பு போராட்டத்தில் நடத்தி வந்த இந்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்எல்ஏ, எம்பி, மேயர், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பலர் இந்த காத்திருப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டும் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இருப்பினும் விவசாயிகள் நலனை கருதி ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ அவர்கள் தமிழக முதல்வர் அவர்களை கவனத்திற்கு எடுத்துச் சென்று மீண்டும் அந்த பகுதியில் உள்ள விவசாய நிலங்களை சிப்காட்டிற்கு எடுப்பதில்லை என உறுதியளித்த பின்பு விவசாயிகள் நிம்மதியடைந்தனர். ஒரு கட்டமாக மீண்டும் தன்னுடைய விவசாய நிலங்களை மீட்டெடுத்தனர். இதனால் இன்று தேன்கனிக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் பீஸ் கமிட்டி மீட்டிங் நடத்துவதாக கூறி விவசாயிகளை வரவழைத்து காலை எட்டு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை அலைக்கழிக்க வைத்த அரசு அதிகாரிகள். இதனால் விவசாயிகள் ஆடு மாடுகள் மற்றும் விவசாய வேலைகளை அத்தனையும் விட்டுவிட்டு அரசு அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு மரியாதை கொடுத்து வந்த விவசாயிகள் வெளிநடப்பு செய்து வெளியேறினார். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
வட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் தேன்கனிக்கோட்டைக்குட்பட்ட நாகலம் நாகமங்கலம் ஊராட்சிக்கு சொந்தமான சிப்காட் தொழில் நிறுவனங்கள் வந்து பல இப்போ ஒன்பதாவது பத்தாவது சிப்காட் நிறுவனங்கள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்திருக்கு. இதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நூற்றி அறுபத்தி ஏழு நாட்கள் உத்தனப்பள்ளியில் வந்து ஒரு காத்திருப்பு போராட்டம் அறிவித்து, இந்த காத்திருப்பு போராட்டத்தில் வந்து நூற்றி அறுபத்தி ஏழு நாட்கள் கடந்த பிறகு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று நாங்கள் இந்த ஆயிரத்தி நூறு ஏக்கரை நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்து அப்படியே வைத்துக் கொண்டு இன்னைக்கு வந்து புதியதாக வந்து மறுபடியும் நீங்கள் வந்து பீஸ் கமிட்டியில் நாங்கள் போட்டிருக்கிறோம், தேன்கனிக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எட்டு மணிக்கே விவசாயிகள் அனைவருமே வெளியேறி நம்ம வந்து வட்டாட்சியர் அலுவலக முன்பாகத்தில் அமர்ந்து எல்லாமே வந்து சாப்பாடு தண்ணி இல்லாம இங்கே வந்திருக்கிறாரு. மாடு ஆடு வீட்டில் இருக்குது. இன்னைக்கு வந்து ஒரு விவசாயிக்கு ஆயிரம் ரூபாய் கூலி கொடுத்தா கூட விவசாயி கிடைக்க மாட்டாரு. இப்படி இருக்கும்போது பதினோரு மணிக்கு இவங்க டைம் கொடுத்து பன்னெண்டு முப்பது ஆனா கூட ஒரு அதிகாரி கூட அங்கே உள்ளே நுழைந்து விவசாயிகளை என்ன ஏதுன்னு கண்டு கொள்ளாமல் இன்னைக்கு வந்து பதினொன்று பன்னெண்டு முப்பது வரையும் காத்திருந்து விவசாயிகள் வந்து வெளியே நடுப்பு வந்து இங்கே வந்து ஊருக்கு போகும்போது வந்து தான் இந்த வீடியோ நாங்கள் தனியாக ஒரு இடத்துல நின்று பதிவு பண்ணுவோம். இப்படி விவசாயிகளை அலை வைக்கிறதுக்கு நம்ம மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த வட்டாட்சியருக்கு பீஸ் கமிட்டி போட போடுறவங்க மேலே உரிய நடவடிக்கை எடுத்து இன்னைக்கு வந்து இத்தி உள்ள நேரம் விவசாயிகள் காத்திருந்து வெளிநடப்பு செஞ்சு கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அதிகாரிகள் நிர்லட்சியம்னால விவசாயிகளை ஆக்ரோஷம் கொண்டு இந்த நிலத்தையே நாங்கள் என்றைக்குமே இன்னைக்கு பீஸ் கமிட்டிக்கு வர சொல்லிக்கிறோம், நாங்கள் விட மாட்டோம். இதில் வந்து தாத்தா பாட்டா முப்பாட்டா பல நூற்றாண்டுகளை நாங்கள் அங்கேயே வாழ்ந்திருக்கிறோம். இது என்ன வந்தால் கூட அந்த நிலத்தை நாங்கள் விட மாட்டோம். ஒரு புடி மண்ணு கூட நாங்கள் எடுக்கிறதுக்கு நாங்கள் தொடமாட்டோம், தொடர்றதுக்கு நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்கு ஆக்ரோஷமாக வந்து வெளிநடப்பு நடந்திருக்கிறார். இது சம்பந்தமாக வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து இந்த தொழிற்பேட்டையில் எடுக்கக்கூடிய இந்த நிர்வாக அதிகாரிகள் மேலே வந்து கடும் நடவடிக்கை எடுத்து இந்த விவசாயிகள் நிலத்தை எந்த விதத்திலையும் எந்த காரணத்தை ஒரு சென்ட் நிலம் கூட நாங்கள் தொழிற்பேட்டைக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் அனைவருமே வந்து அந்த நாகமங்கலம் பஞ்சாயத்து மக்கள் அல்லது உத்தனப்பள்ளி சேர்ந்த அனைத்து பொதுமக்கள் அனைத்து கிராமங்களில் இருக்க வந்து விவசாயிகள் ஒரே ஒரு கருத்து சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நில தொழிற்பேட்டைக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இங்கே இந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க அனைவருமே ஒரே பேச்சு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒரு பதிவு நாங்கள் இன்னைக்கு வந்து உங்க எல்லா அதிகாரிகளை பார்க்கறது வரையும் நாங்கள் முன்னாடி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் அல்லது மற்றொரு அனைத்து இந்த சிப்காட் தொழில் இயக்கத்தினுடைய தலைவர் தலைவர் வந்து நம்ம அனைவரும் ஆனால் இதை முன்னாடி வந்து இந்த கருத்தை நாங்கள் முன்வைக்கிறோம்.